குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
முதலமைச்சர் ஸ்டாலின் சென்னை தலைமை செயலகத்தில் இருந்தபடி சென்னை கிண்டி தொழிற்பேட்டை வளாகத்தில் கட்டப்பட்டுள்ள புவியியல் மற்றும் சுரங்கத்துறையின் தலைமை அலுவலக கட்டிடத்தை திறந்து வைக்கிறார்கள். அந்த காட்சிகளை பார்க்கலாம். இதுகுறித்த கூடுதல் தகவலை செய்தியாளர் ராமச்சந்திரன் வழங்கிட கேட்கலாம். ராமச்சந்திரன், வணக்கம். முழு தகவல்களை சொல்லுங்க.
வணக்கம். இயற்கை வளங்கள் துறையின் சார்பில் சென்னை கிண்டி தொழிற்பேட்டை வளாகத்தில் தரை மற்றும் நான்கு தளங்களுடன் நாற்பதாயிரத்தி ஐநூத்தி இருபது சதுர அடி பரப்பளவில் இருபத்தி மூணு புள்ளி பத்து கோடி ரூபாய் செலவில் கட்டப்பட்டுள்ள புவியியல் மற்றும் சுரங்கத்துறையின் தலைமை அலுவலகத்தை தமிழக முதலமைச்சர் திரு ஸ்டாலின் சென்னை தலைமைச் செயலகத்திலிருந்து காணொலி காட்சி மூலமாக தொடங்கி வைத்துள்ளார். மேலும் மீன்வளம் மற்றும் மீனவர் நலத்துறையில் நலத்துறையில் முப்பத்தி எட்டு நபர்களுக்கும், தமிழ்நாடு பால் உற்பத்தியாளர்கள் கூட்டுறவு இணையத்தின் சார்பில் பதினெட்டு நபர்களுக்கும், தமிழ்நாடு கால்நடை மருத்துவ அறிவியல் பல்கலைக்கழகத்தில் ஆறு நபர்களுக்கும் என மொத்தம் அறுபத்தி இரண்டு நபர்களுக்கு பணி நியமன ஆணைகளை தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் நேரில் வழங்குகிறார். அதை மட்டுமல்லாமல் பள்ளி கல்வித்துறையின் கீழ் செயல்படக்கூடிய தமிழ்நாடு பாடநூல் மற்றும் கல்வியியல் பணிகள் கழகத்தின் சார்பில் இருபத்தி ஆறு புதிய நூல்களை முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் வெளியிட்டுள்ளார். அது மட்டுமல்லாமல் பொது நூலக இயக்கத்தின் சார்பில் முப்பத்தி ஒன்பது கோடியே முப்பத்தி மூன்று லட்சம் ரூபாய் செலவில் நூத்தி நாற்பத்தி ஆறு நூலக கட்டிடங்களை பொதுமக்கள் பயன்பாட்டிற்காக திறந்து வைத்துள்ளார். கள்ளக்குறிச்சி நகரில் நாலு கோடியே ஒரு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள மாவட்ட மைய நூலக கட்டிடத்திற்கும் முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் காணொலி காட்சி மூலமாக அடிக்கல் நாட்டியுள்ளார். இந்த நிகழ்ச்சியில் தமிழக அமைச்சர்கள், தமிழக தலைமைச் செயலாளர் மற்றும் அரசின் உயர் அதிகாரிகள் பங்கேற்றுள்ளார்கள்.
தகவல்களுக்கு நன்றி ராமச்சந்திரன்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.